ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் செவ்வாய் தோஷம் நீங்கும் ஆதி தண்டாயுதபாணி திண்டுக்கல்லில் இன்னொரு சின்ன பழனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. திண்டுக்கல் மாநகரின் வந்து மையப்பகுதியில் பழனிக்கு நிகரான சக்தியோடு அருள் பாலிக்கும் தலம்தான் என்ஜிஓ காலனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில். இந்த ஆலயத்தின் சிறப்புகளை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். செவ்வாய் தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினோரு வாரங்கள் செவ்வாய்க்கிழமைகளை இங்கு வந்து விளக்கேற்றி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்தால் தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. அடுத்தது அதிசய சூரிய ஒளி. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை அன்று சூரிய பகவான் தனது கதிர்களால் முருகப்பெருமான தழுவி வழிபடும் அதிசயம் இன்றும் இங்கு வந்து நிகழ்கிறதா. பாண்டியர் கால பழமைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான தலம் என்பதற்கு சான்றாக பாண்டியர்களின் மீன்கொடி கல்வெட்டு இங்குள்ளதா. பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் இளைப்பாரி செல்லக்கூடிய முக்கிய தலம் இதுவாக தான் இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் தனி சிறப்புகள் பார்த்தீங்கன்னா சக்தி அம்மன் மடியில விநாயகர் வீற்றிருக்கும் அபூர்வ கோலத்தை வந்து காணலாம். அடுத்தது திருமண தடை நீங்க வந்து புத்திர பாக்கியம் அருளும் தலமாகவும் இது இருக்கிறது. ஆண்டு முழுவதும் வற்றாத புனித கிணறு கூட இங்கு காணப்படுகிறதா. கந்தன் அருளை பெற இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.